Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட ரொம்ப அழகான ஒரு வார்த்தையுடன் சந்திக்க வந்திருக்கிறேன். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம் இப்படியே சொல்கிறது, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். அருமையான வார்த்தை. இங்கிலீஷ் பைபிள்ல எடுத்து வாசிச்சு பார்த்தோம்னா, look at innocent people and honest one அப்படின்னு சொல்லி அழகான வார்த்தையா இருக்கிறது. ஆனா நம்ம இன்னைக்கு யாரை பார்த்துட்டு இருக்கிறோம்? நல்லா கவனிச்சு பாருங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில நீங்க உத்து முதல்ல பார்க்க வேண்டியது, கர்த்தர் இப்படிப்பட்ட மனுஷங்களை பாருன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா நம்ம கண்கள் யார் மீது நோக்கமா இருக்கு அப்படின்னா, என்டர்டைன் பண்ற அதிகமான நபரை பார்த்துட்டு இருக்கிறோம். என்டர்டைன்மெண்ட் அப்படின்னா சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பாங்கல்ல, பொழுதுபோக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நபர்களை தான் நம்முடைய கண்கள் எப்பவுமே பார்த்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது யாரை பார்க்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, தப்பு செய்யற நபர்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவங்க மட்டும் செய்யறாங்க, நான் என்ன செய்யக்கூடாதா? அவங்க மட்டும் பேசுனாங்க. கிறிஸ்தவங்க நிறைய பேர் யூஸ் பண்ற ஒரு வார்த்தை, தன்னுடைய தவற, அதாவது நான் செய்யற தவற உணராதபடிக்கு அவங்க மட்டும் பேசுனாங்க, நீ மட்டும் பேசுனியே, நீ மட்டும் கொடுத்தியே, நீ மட்டும் எடுத்தியே, நீ மட்டும் என்ன, நீ மட்டும் என்னன்னு சொல்லி மற்றவர்களையே பார்த்து கொண்டு இருக்கிறோம் இங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீ உத்தமனை நோக்கி இரு, செம்மையானவனை பார்த்திரு அப்படின்னு சொல்லி கர்த்தர் வேதவசனத்தை சொல்றாரு. ஆனா நம்ம பாக்குறதெல்லாம் இந்த மாதிரி நபர்களையே பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்தது நெகட்டிவ் பர்சன்ஸ், எது எடுத்தாலும் ஆகாது, நடக்காது, முடியாது அப்படிங்கிற நபரோடு நம்ம ஐக்கியப்பட்டுட்டு அந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸையே பார்த்துட்டு அவங்களுடைய பேச்சை கேட்கறதுனாலதான் நம்முடைய வாழ்க்கை சமாதானமா இல்லை, நம்முடைய முடிவு சமாதானமா இல்லை. ஆனா கர்த்தருடைய வேத வசனத்தின்படி நம்ம செம்மையானவர்களை, ஹானஸ்ட் பீப்புளை, இன்னசென்ட் பீப்புளை, அதாவது வேதம் சொல்லுகிறபடி உத்தமமாய் வாழுகிறவர்களை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா நான் சொல்றேன், நம்முடைய வாழ்க்கை சமாதானமா இருக்கும். கொஞ்சம் கஷ்டம்தான், உண்மையிலே சொல்றேன், இந்த வேத வசனத்தின்படி வாழ்றது கஷ்டம். ஆனா வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுத்து பாருங்க, உங்களால என்னால முடியவே முடியாது. கண்டிப்பா நான் சொல்லுவேன், எப்பவுமே ஜெபம் பண்ணும் போது, ஆண்டவரே என்னால முடியாதுப்பா, இந்த வசனத்தின்படி வாழ என்னால முடியாது, ஆனா எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உம்மாலே கூடுமே ஆண்டவரே, என்னால முடியாது, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி என்னை நான் ஒப்பு கொடுப்பது என்னுடைய வழக்கமா இருக்கும். அந்த மாதிரி நீங்க ஒப்பு கொடுங்க கர்த்தருடைய சமூகத்துல, இந்த வசனத்தின்படி வாழ என்னால முடியாது ஆண்டவரே, இதோ ஆனா நீங்க எனக்குள்ள இருக்கிறனால எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்குறீங்களா? அப்படி பார்த்து வாழ்ந்து பாருங்க, தேவன் உங்க இருதயத்தில் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரே. சொன்னவர் மாற்றுவாரா? கண்டிப்பா கொடுப்பார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி நீங்க ஒப்பு கொடுக்கலாமா? எங்களை நேசிக்கிறதான நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீங்க சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே செம்மையானவர்களையும் உத்தமமாய் நடக்கிறவர்களையும் இனி வரக்கூடிய நாட்கள்ல நாங்க பார்த்து உணர்ந்து நடக்க தேவன் கிருபை செய்யுங்கப்பா. இதோ தகப்பனே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளை நோக்கி பாரும் சுவாமி. தகப்பனே, இது எங்களால முடியாது, ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உம்மாலே கூடும் ஆண்டவரே, நீங்க அப்படி செய்வீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கிறோம். இதன் நிமித்தம் ஆண்டவரே எங்களுடைய வாழ்வில சமாதானத்தை கொடுத்து ஆசீர்வாதமாய் எங்களை நித்தமும் நடத்துவீராக. நீங்க எங்க கூடயே இருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, இந்த வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வாதமாய் சமாதானமாய் பலமான கிரியைகளை கொண்டு நடத்துவாராக. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.